இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது வசனங்கள். நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசுவையே நம்பி வாழ்கிறவர்கள். நெருக்கப்படுகிற காலங்களிலே ஒடுங்கி ஒரு மூலையில் உட்கார்ந்து விடாமல் நெருக்கத்திலிருந்து இயேசு தங்களை நிச்சயம் விடுவிப்பார் என்று நம்பிக்கையோடு வாழ்கிறார்கள். அவர்கள் கலக்கமடைகிற போது மன தைரியத்துடன் வாழ்கிறார்கள். கலக்கத்திலிருந்து விடுதலை கொடுப்பவர் இயேசு என்று அவர்களுக்கு தெரியும். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் நமக்கு ஒரு நல்ல வாழ்வு உண்டு என்னும் நம்பிக்கையோடு வாழ்வோம். நன்மையானதை சிந்திப்போம், தேவ சித்தத்தின்படி செயல்படுவோம். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவது. நாம் துன்பப்படுகிற காலத்திலே இயேசு நமக்கு ஆதரவாயிருந்து துன்பத்திலிருந்து நம்மை விடுவிப்பார். உலகம் நம்மை வெறுக்கும், முன்னேற விடாது, கீழே தள்ளுவார்கள். எதற்கும் கலங்காதபடி இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்டால் எல்லா இன்னல்களிலிருந்தும் நமக்கு விடுதலை உண்டு. சமாதானமாக நிச்சயம் நம்மால் வாழ முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். இயேசுவே, எல்லா விதமான கலக்கத்திலிருந்தும் நீர் என்னை விடுவித்து எனக்கு சமாதானம் தருவீர் என்று உம்மையே நான் நம்புகிறேன். ஆமேன்.